அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, saudi arabia வில் விசிட்டிங் விசாவை பற்றி சில அப்டேட் வந்திருக்கு. இன்னைக்கு தேதி 17 மே 2025. இன்னைக்கு விசிட்டிங் விசாவை பற்றி கவர்மெண்ட் சில அப்டேட் பண்ணியிருக்கு. விசிட்டிங் விசாவில் உள்ளவங்களுக்கு சவசாத்துல இருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு, விசிட்டிங் விசா தடைன்னு சொல்லி. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலை பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. saudi arabia வில் விசிட்டிங் விசாவில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து சவசாத்திலேருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு. இந்த மாதிரி விசிட்டிங் விசா வந்து ஸ்டாப் அப்படிங்கிற அப்படி மெசேஜ் வந்திருக்கு எல்லாருக்கும். அந்த மெசேஜில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, 17 இன்றைய தேதியில இருந்து வர துல்ஹஜ் 10 வரைக்கும் வந்து விசிட்டிங் விசாவில் உள்ளவங்களுக்கு saudi arabia வுக்குள் நுழையிறதுக்கு தடை, அதாவது வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சவசாத்திலிருந்து மெசேஜ் வந்திருக்கு. ஆனால் நம்ம மக்கள் மூலம் சரௌண்டிங்கில் விசாரிக்கல, இப்போ வரைக்கும் மக்கள் வந்து எக்ஸிட் அடிச்சு வர்றதா இருந்தாலும் புது விசால உள்ளவங்க வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு 17 தேதி இன்னை வரைக்கும் மக்கள் வந்து வர்றாங்க, வந்து போய்கிட்டு தான் இருக்காங்கன்னு தகவல் வந்திருக்கு. அதனால தடை பண்ணல. அப்போ இந்த மெசேஜ் நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, வருங்காலத்துல இனிமே நாளையோ நாளை மறுநாளோ கண்டிப்பா வந்து இந்த ஹஜ் டயத்துல வந்து விசிட்டிங் விசா கம்பல்சரி ஸ்டாப் பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து இதை இந்த மெசேஜ் எடுத்துக்க முடியுது. அதனால மக்கள் வந்து விசிட்டிங் விசா அப்ளை பண்ணி ரெடியாக வச்சிருக்கீங்க, வர்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க, இல்லை ரீஎன்ட்ரி அடிக்கணும் அப்படின்னா இன்னும் நாள் இருக்கு அப்படின்னு வெயிட் பண்றவங்க வந்து உங்களுக்கு நாள் அதிகமாக துல்ஹஜ் 10ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை அதுக்கு முன்னாடியே முடிய போது மாத்திரமா ஒரு சூழ்நிலை இருந்தால் நீங்கள் முன்னாடியே எக்ஸிட் அடிச்சுக்கிறது சிறப்பு. இல்லை அப்படின்னா விசிட்டிங் விசா நாட்டுகளுடைய தடை அப்படின்னு சொன்னால் நம்ம பார்டர்ல போயிட்டு எக்ஸிட் அடிச்சு கூட திரும்ப வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால எதுவாக இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக பயன்படுத்துங்க. ஒருவேளை நீங்கள் விசிட்டிங் விசா அடுத்து நாட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வேகமாக எல்லாம் ரெடி ஆயாச்சு அப்படின்னா நீங்கள் விரைவாக டிக்கெட்டை போட்டு நாட்டுக்குள்ளே வர்றது சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. யாராவது ஒரு நண்பருக்கு கண்டிப்பாக இது தேவைப்படும். மேலும் saudi arabia பற்றி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.